கலா நோன்பு இருக்க 6 நோன்பு பிடித்தால் அதன் நன்மை முழுமையாக கிடைக்குமா என்று. அதாவது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமதான் வ அத்பாஹு சித்தம் மின் ஷவ்வால், யார் ஒருவர் ரமலான் நோன்பை நோற்று அதற்கு பிறகு ஷவ்வாலில் 6 நோன்பு நோட்கிறாரோ, ஃபக அன்னமா சாம தஹ்ர குல்லஹு, அவர் காலம் முழுக்க நோன்பு நோற்ற நன்மையை பெறுவார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இந்த நோன்பை ஒருவர் பிடிப்பதற்கு ரமலானுடைய கலா நோன்புகள் இருந்தால் அந்த நோன்புகளை முடித்து விட்டுத்தான் இதை பிடிக்க வேண்டுமா, அல்லது ஷவ்வால் நோன்பை கலா நோன்பை வைத்து விட்டு பிடிக்கலாமா என்ற இந்த கேள்வியை பொறுத்தவரையில் இதிலே இமாம்கள் மத்தியில் 2 கருத்துக்கள் இருக்கின்றன. ஒன்று, ஒருவருக்கு கலா நோன்பு இருக்குமாக இருந்தால் அவர் முதலில் கலா நோன்பை முடித்து விட்டுத்தான் சுன்னத்தான நோன்புகளை பிடிக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து. இரண்டாவது கருத்து, இல்லை, தேவையில்லை, கலா நோன்பை நம்ம பிற்படுத்தலாம், சுன்னத்தான நோன்பை முற்படுத்தி பிடிக்கலாம் என்கிற கருத்தை முன்வைத்திருக்கிறார்கள். இதிலே வல்லாஹு ஆலம் ராஜிஹான மிக சரியான கருத்து என்னவென்று கேட்டால், கலா நோன்பு இருக்கும்போது ஷவ்வால் நோன்பை பிடிக்கலாம். ஏனென்று கேட்டால், கலா நோன்பை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்லும்போது அடுத்த, அதாவது ஷஅபான் வரைக்கும், அடுத்த வருடம் ஷஅபான் வரைக்கும் பிற்படுத்துவதாக சொல்கிறார்கள். அப்போ கலா நோன்பை நோட்கிற அந்த காலம் என்பது விசாலமானது, அதற்கு நிறைய டைமை அல்லாஹு தாலா நமக்கு தந்திருக்கிறார். ஆனால் ஷவ்வால் நோன்பை பொறுத்தவரையில் அதை ஷவ்வாலில் தான் பிடிக்க வேண்டும். எனவே ஷவ்வாலில் பிடித்தால்தான் அந்த பாக்கியம் கிடைக்கும் என்ற அந்த நோன்பை நம்ம முற்படுத்தி கலாவை பிற்படுத்தி பிடிக்கலாம் என்பதுதான் சரியான கருத்தாகும். வல்லாஹு தஆலா அலம்.